வணக்கம். பாஜக கொள்கையால் பிரியவில்லை, அந்தரங்க ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பிரிந்திருப்பது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளனர். பிரச்சாரத்தில் திருமாவளவன் பேச்சு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தின் திருமானூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பேசியதாவது: இந்திய அளவில் மு.க. ஸ்டாலின் முக்கிய இடத்தை வகித்து வருகிறார். தமிழ்நாட்டை தாண்டியும் பாஜகவிற்கு எதிரான கட்சிகளை ஓரணியில் திரட்டி வந்துள்ளார். மோடி ஆட்சியில் எதிர்க்கட்சிகள் வேட்டையாடப்பட்டு வருகின்றனர். டெல்லி முதல்வரின் கைதை இந்தியாவை தாண்டியும் ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா மற்றும் ஜெர்மனி உள்ளிட்ட பன்னாட்டு அமைப்புகளும் கண்டித்துள்ளது. மோடி ஆட்சியில் ஏழைகளுக்கான திட்டங்கள் முடக்கப்பட்டு வருகின்றது. காங்கிரஸ் அரசில் உருவாக்கப்பட்ட 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் தற்பொழுது ஒரு நாள் தான் வேலை கிடைக்கிறது. மீதி 99 நாட்கள் வேலை கிடைப்பதில்லை என்று ஏழைகளை புகார் கூறுகின்றனர். மீண்டும் மோடி ஆட்சி அமைந்தால் மாநிலங்கள் இருக்கும் மாநில உரிமைகள் இருக்காது, மொழிகள் இருக்கும் மொழி உரிமை இருக்காது. பாஜக அதிமுக கொள்கை ரீதியாக பிரிந்து செல்லவில்லை, ஒரு அந்தரங்க உடன்பாட்டின் அடிப்படையில் தான் பிரிந்து இருப்பது போல் தோற்றத்தை ஏற்படுத்துகின்றது. நாளைய அதிமுகவில் சிலர் வென்றால் பாஜகவிற்கு ஆதரவு தருவார்கள். எனவே பாஜக ஆட்சி அமைவதை தடுக்க இந்தியா கூட்டணியின் சின்னமான பானைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வாக்காளர் பெருமக்களே, வாக்கு சேகரிக்க நம்மோடு வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அண்ணன் சின்னப்பா அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கிளை கழக நிர்வாகிகளை, மதிமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் கடந்த காலங்களில் நாம் சந்தித்த வழக்கமான சராசரியான ஒரு தேர்தல் அல்ல. அதனால்தான் நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவிலே இந்த தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்திருக்கிறார். 1977 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தேசிய அளவிலான தலைவர்களோடு ஒருங்கிணைந்து தேர்தல் வியூகத்தை வகுத்ததை போல 2024 இன்றைய திமுக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவிலே தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார். அதற்கான அடித்தளத்தை அமைத்தவர் என்ற பெருமைக்குரியவர்.
இன்றைக்கு சோனியா காந்தி அம்மையார், ராகுல் காந்தி ஆகியோரின் பேர் அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரியவராக, போற்றுதலுக்குரியவராக தேசிய அளவிலே உயர்ந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். ஏனென்றால் காங்கிரசோடு பிற மாநில கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு அனைத்து வகையிலும் களம் அமைத்தவர், அடித்தளம் அமைத்தவர் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. வேலைவாய்ப்பின்மை மிக கடுமையாக அதிகரித்திருக்கிறது. அடிப்படையான வசதிகள் செய்யப்படவில்லை. 100 நாள் வேலை திட்டத்தை மெல்ல மெல்ல நசுக்கிக் கொண்டு வருகிறது மோடி அரசு. அதற்கென்று ஒதுக்கிய நிதிகளை பாதிக்கு மேல் குறைத்து விட்டார்கள். ஒரு நபருக்கு 100 நாள் வேலை கொடுக்க வேண்டும் என்பதை இப்போது 20 நாள் 25 நாள் கொடுத்தால் போதும் என்கிற அளவுக்கு நிதியை குறைத்து விட்டார்கள். வருகிற வழியிலே கூட வெங்கனூர் கிராமத்தை சேர்ந்த மக்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் எங்களுக்கு ஒரு நாள் வேலை தான் கிடைக்கிறது, 99 நாள் வேலை கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள். இதற்கு மோடி அரசு தான் காரணம் என்பதை கூட நம்முடைய மக்களால் அறிய முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னும் 5 ஆண்டுகள் தொடர்மையானால் இந்திய நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியாது, ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது, தேர்தலே வராது. ஒரே தேசம், ஒரே ஆட்சி, ஒரே கட்சி என்கிற நிலைதான் உருவாக்கப்படும். இந்தியா முழுவதும் மாநிலங்களே இருக்காது. மாநிலங்கள் இருந்தாலும் மாநில உரிமைகள் இருக்காது. மொழிகள் இருந்தாலும் மொழி உரிமைகள் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பாசிசத்தை நோக்கி மோடி தலைமையிலான அரசு போய்கொண்டிருக்கிறது என்பதை திமுக மட்டும் சொல்லவில்லை, காங்கிரஸ் மட்டும் சொல்லவில்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும் சொல்லவில்லை, உலக அளவில் ஜனநாயக சக்திகள் பலரும் கவலைப்படுகிறார்கள். எங்கே போய் முடியும், இந்த நாடு என்ன நிலைக்கு ஆளாகும், இதை யார் காப்பாற்றுவது, எப்படி காப்பாற்றப் போகிறார்கள் என்கிற கவலை உலக அளவில் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சந்தித்து ஒருங்கிணைத்து அதன் அடிப்படையிலே உருவானதுதான் இந்தியா கூட்டணி. அந்த இந்தியா கூட்டணி ஜூன் 4ஆம் தேதி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டும். பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். 40க்கு 40 இடங்களிலும் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். சிதம்பரத்திலும் நாம் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை வீணாக்காமல் விரயமாக்காமல் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் சண்டை போட்டுக்கொண்டு கொள்கை களத்திலே சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்ததை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் நோக்கம் அதுவல்ல.
கொள்கை அடிப்படையிலே சண்டை போட்டு பிரியவில்லை. திமுக கூட்டணிக்கு போன தேர்தலிலே வரலாறு காணாத வெற்றி கிடைத்தது. 40 தொகுதிகளில் தேனியை தவிர 39 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றோம். சிதம்பரத்தை தவிர மற்ற எல்லா தொகுதிகளிலும் 1 லட்சத்திற்கு மேலே 5 லட்சம் வரையில் வித்தியாசம், 4 லட்சம், 4.5 லட்சம், 5 லட்சம் என்று இவ்வளவு வாக்குகளும் திமுக கூட்டணிக்கு மொத்தமாக மக்கள் வாரி வழங்குகிறார்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இன்னும் இதர ஜனநாயக சக்திகளும் திமுகவுக்கே வாக்களிக்கிறார்கள். அதற்கு காரணம் அதிமுக பாஜகவோடு இருப்பதுதான். அதிமுக வாக்கு வங்கி சரிகிறது. பாஜகவில் இருந்து அதிமுக வெளியேறினால் பெருவாரியான வாக்குகளை தடுத்து விட முடியும், திமுக கூட்டணிக்கு போக விடாமல் தடுத்து விட முடியும் என்று கணக்கு போட்டு அவர்களுக்குள்ளாக பேசி ஒரு அந்தரங்க உடன்பாட்டின் அடிப்படையில் தான் சண்டை போட்டுக் கொண்டது போல் சண்டை போட்டுக் கொண்டு பிரிவது போல் பிரிந்து நிற்கிறார்களே தவிர உண்மையில் அவர்கள் கருத்தியல் அடிப்படையிலே பிரிந்து நிற்கவில்லை. நாளை ஒருவேளை அதிமுகவிலே 5-6 பேர் ஜெயிக்கிறார்கள் என்றால் கூட அவர்கள் பாஜகவுக்கு ஆட்சி அமைக்க ஆதரவு தருவார்களே தவிர பாஜகவை எதிர்க்க மாட்டார்கள். ஜெயலலிதா அம்மா எதிர்த்ததை போல ஜெயலலிதா அம்மையார் மோடியா லேடியா மோதி பார்க்கலாமா என்று மோடிக்கே சவால் விட்டவர். அதிமுகவை ஊடுருவி அழிக்க பார்க்கிறது பாஜக என்று நேரடியாக குற்றம் சாட்டியவர். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. தங்கள் மீது இடி பாயக்கூடாது, தங்கள் மீது ஐடி இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை நடக்கக்கூடாது, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்களோடு உறவாடிக்கொண்டே கூட்டணியும் அமைத்தார்கள், உறவாடிக்கொண்டே கூட்டணியையும் பிரித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் பிரித்து நிற்கிறார்கள், பிஜேபியோடு இல்லை என்று அதிமுகவுக்கு வாக்களிக்கிற நிலை வந்தால் அவர்களின் எண்ணம் ஈடேறிவிடும். திமுக கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கான சதி முயற்சி வெற்றி பெற்றுவிடும். இதையெல்லாம் கருத்திலே கொண்டு தயவு கூர்ந்து ஒரு ஓட்டு கூட வீணாகாமல் விரயமாகாமல் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டியடிக்கும் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் சின்னம். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.